அதை நிராகரிச்சு தடுத்து மறுக்கக்கூடிய ஒரு நிலைமையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில பார்க்கிறோம். குறைஞ்சபட்ச ஒரு மரியாதையை கூட அவர் ஒப்புக்கொள்ளவில்லை. மக்கள் வழியே வந்து ஏமாற தயாரா இருந்த நேரத்துல கூட கிரகணம் ஏற்படுது, உங்களால தான் சொன்னா ஒத்துக்க தயாரா இல்ல. இப்படி எல்லாம் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அப்பழுக்கற்ற ஆன்மீக ஆன்மீகத்தை பார்க்கிறோம். இதெல்லாம் அவர்கள் உருவாக்கிட்டு போனாங்க இல்ல ஒரு சமுதாயம், அந்த சமுதாயத்துல எப்படிப்பட்ட பாதிப்புகளை உண்டாக்கிட்டு போனாங்க. இந்த மாமனிதரா வாழ்ந்து இறைத்துவரா வாழ்ந்துட்டு போனாங்களே, அவங்களுடைய மரணத்திற்கு பிறகு ஏற்பட்ட சில நிகழ்வுகளை நம்ம கவனத்துக்கு கொண்டு வரணும். ஏன்னு கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது அன்பு செலுத்துவதில் அந்த மக்கள் மீது மக்களோட உங்களுக்கு போட்டி போட இயலாது, யாருக்கும் போட்டி போட இயலாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த தோழர்கள் இருக்கிறாங்களே, கஷ்டமான காலத்தில் கூட நின்றவர்கள், முன்னூறு பேர் தான் இருக்கிற நேரத்தில் கூட தற்கொலை படை மாதிரி ஒரு நிலை அந்த அந்த நிலையில் ஆளாக்கப்பட்டிருந்தார்கள். வெற்றியை கிடைக்க வாய்ப்பில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் கட்டுப்பட்டு போனார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மீது கொண்ட நம்பிக்கையின் காரணமாக வீடு வாசல் சொத்து சொத்தெல்லாம் இழந்துட்டு அகதிகளாக அபிசீனியாவுக்கும் மதீனாவுக்கும் ஓடுனாங்க. பிளாட்பாரத்தில் படுத்து கிடக்கிற மாதிரி மஸ்ஜித் நபவியில போய் அந்த திண்ணையில படுத்தே வாழ்க்கையை ஓட்டினார்கள். வீடு இல்ல, வாசல் இல்ல, அணிந்து கொள்ள ஆடை இல்ல, சாப்பிட உணவு இல்ல. இந்த மார்க்கெட் கொள்கைக்கா இதெல்லாம் நாம செய்யல. அல்லாஹ்வுடைய ரசூலின் மீது அன்பு வைக்கிறதுன்னு சொன்னா அவங்களுடைய அன்பு வச்சதுல கால் பாகம் கால் தூசி அளவு கூட வைக்க முடியாது. அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மரண நேரத்தில் நடந்த சில நிகழ்வுகள் இருக்கு பாருங்க, அதுல அந்த சமுதாயத்தில் ஒரு பெரிய பாடமும் ஒரு பெரிய படிப்பினை நமக்கு இருக்கிறது. அதனால நமக்கு முக்கியமான ஒரு வாழ்க்கை வழிகாட்டுதல் இருக்கிறது. இப்படி சொல்லிட்டு போன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, மரணிச்சிடுறாங்க. யாரா இருந்தாலும் ஒரு நாள் மரணிச்சு ஆகணும். அவங்க வந்து அல்லாஹ்வுடைய நேரம் வந்து அவங்க மரணத்தை தழுவி கொள்கிறார்கள். தழுவி கொண்ட உடனே என்ன ஆகுதுன்னு கேட்டா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம்முடைய குதிரையில் ஏறி வர்றாங்க, வீட்டிலிருந்து வருகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த செய்தி கேட்ட உடனே அவங்க வீட்டில இருந்து குதிரையில் குதிரையில் ஏறி வேகமா வர்றாங்க. வீடு கொஞ்சம் தூரத்தில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், வந்து வேகமா வர்றாங்க. வந்து பள்ளிவாசலுக்குள்ள செல்றாங்க. பள்ளிவாசலுக்குள்ள சென்று மக்கள்கிட்ட எதுவும் பேசல, நேர பள்ளிவாசலுக்குள்ள போறாங்க. போய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைக்கப்பட்டிருந்த ஆயிஷா பள்ளிவாசலை தாண்டி தான் ஆயிஷா நாயுடைய ரூம், அந்த அறை, அந்த அறைக்குள்ள போகிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு துணியால் போர்த்தப்பட்டிருக்கிறார்கள். உடனே அந்த முகத்தை விலக்கி பார்த்து என்ன செய்யறாங்க, அவங்க அவங்க முகத்தின் மீது இவங்க வந்து முத்தமிடுறாங்க. யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முத்தமிட்டு கண்ணீர் விட்டு அழுகுறாங்க.
அழுதுட்டு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இது கவனிச்சுக்கிறீங்க, இதுக்கு முன்னாடி சில சம்பவங்கள் நம்ம சொல்லணும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருவதற்கு முன்னாடி வேற சில நிகழ்ச்சிகள் அங்க சமுதாயத்தில் நடக்குது. என்ன நடக்குது தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொண்ட அன்பின் காரணத்தினால அவங்களுடைய மரணத்தை அந்த மக்களுக்கு ஜீர்ணிக்க முடியல. அவங்க வந்து தன்னிலையை இழந்தவர்களை போல ஆயிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போயிட்டாங்க என்பது அவங்களால நம்பவோ ஏத்துக்கிறவோ முடியல. எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் மௌத்தா போவாங்கிற மாதிரி அப்படி போயிட்டாங்க. அந்த அந்த நேரத்தில் உள்ள அன்பு, அந்த அவங்களுடைய இழப்பை தாங்க முடியாத அந்த நேரத்துல அவங்களை நிதானம் இழக்க செஞ்சிருச்சு. எந்த அளவுக்கு ஆயிட்டாங்கன்னு சொன்னா, பெருமளவுக்கு பெரும்பாலான நபி தோழர்கள் என்ன கருத்துக்கு வந்தாங்க தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகல. மூணு குரூப்பா பிரிக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்க? ஒரு சாரார் சொல்றாங்க தூங்குறாங்க, மௌத்தெல்லாம் கிடையாது, தூங்கிட்டு இருக்கிறாங்க, மௌத்தாகல, மரணிக்கல என்று ஒரு சாரார் சொல்றாங்க. இன்னொரு சாரார் என்ன செய்யறாங்க தெரியுமா? இல்ல இல்ல மௌத்து மரணிச்சுட்டாங்க, ஆனா மறுபடியும் எந்திரிச்சிருவாங்க, மரணம்னு ஒண்ணு மார்க்க ஒரு சட்டம் இருக்குதுல, ஒரு நியதி இருக்குதுல, அதுக்காக வேண்டி மரணித்து விட்டார்கள், இப்ப கொஞ்ச நேரத்துல எந்திரிச்சிருவாங்க, திரும்ப ஒருக்கா உயிர் பெற்று எழுவார்கள், அப்படி ஒரு சாரார் சொல்றாங்க. இந்த ரெண்டு சாரார் தான் அதிகமா இருக்கிறாங்க. குறைந்த எண்ணிக்கையிலான சில சகோதரர்கள் சொல்றாங்க, இல்ல இல்ல யாரா இருந்தாலும் மூத்தாய்த்தானே ஆகணும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த கருத்துக்கள் அதுக்கு முன்னாடி பரவி கொண்டிருக்கிறது. இதுல ரொம்ப உயர்ந்த நிலையில் போற்றப்படுகிற உமர் ரலியல்லாஹு அறிவுல வந்து ரொம்ப விவரமான ஆள். எந்த அளவுக்கு விவரமான ஆள் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அவங்களை பாராட்டி இருக்கிறாங்க. இன்னல்லாஹ யன்திகு அலா லிசானி உமர், உமருடைய நாவில் அல்லாஹ் பேசுகிறான் என்று சொல்லும் அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சிலாகித்திருக்கிறாங்க. என்ன பேசினாலும் சில அது மாதிரி கரெக்டா வஹி வந்துடும். இவர் என்ன அபிப்பிராயம் சொல்றாரோ அதுக்கு ஏற்றவாறு இறைவனிடமிருந்து கட்டளை வந்துடும். சில நேரங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னதுக்கு மாத்தமாக இவர் ஒண்ணு சொல்லுவாரு, இவர் சொன்னதுக்கு ஏற்ப அல்லாஹ்விடமிருந்து செய்தி வரும். அப்படி ஒரு இறைவனுக்கு தோதுவாக ஒரு அந்த கருத்துக்களை இறைவன் நினைக்கிற மாதிரி கருத்தை இவரும் சொல்லுவார். அப்படி ஒரு அந்தஸ்து பெற்றவர் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் பாராட்டுறாங்க. அவர் என்ன பண்றார், உமர் ரலியல்லாஹு அன்ஹு, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தா போயிட்டீங்கன்னு யாராவது சொன்னா, மூத்தா போயிட்டாங்கன்னு சொன்னா தலையை சீவிடணும், இந்த வாளுக்கு இரையாயிருவீங்க, இந்த வாளை உருவிக்கிட்டு ரொம்ப வலுத்த நாள் இல்லையே, ரொம்ப கடுமையான ஆளு, ஒரே பயப்பட அவருக்கு, அநியாயத்துக்கு போக மாட்டாரு, நேர்மையான ஆளு, ஆனா கொஞ்சம் கடூரமா இருப்பாரு. அதனால என்ன பண்றாங்க, யாராவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து விட்டதாக சொன்னால் அவங்க உடல்ல தலை இருக்காது, சீவிடுவேன். எல்லாம் அந்த பக்கம் அதிகமா சேர்ந்து போச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்துட்டாங்கன்னு சொல்லக்கூடிய கருத்து உடையவர்களுடைய குரல் அமுங்கி போச்சு. இந்த மாதிரி கடுமையா நிற்கிறாரு இவரு அப்படின்னு சொல்லி. அப்ப வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அப்பதான் வர்றாங்க. அவங்க லேட்டா வர்றாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை வந்து அடக்கம் செய்யறதுக்கு மூணு நாள் ஆச்சுன்னா பாத்துக்கிறங்க.
அவங்க தான் சொன்னாங்க சீக்கிரம் அடக்கம் செய்ய சொல்லி. அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையே எப்ப அடக்கம் பண்றாங்க? மூணு நாள் ஆச்சு புதன்கிழமை தான் அடக்கம் பண்றாங்க. அப்ப மூன்று நாள் இப்ப புதன்கிழமை இரவு, அப்ப மூன்றாவது நாள் தான் அடக்கம் செய்யறாங்கன்னா பாருங்க. அப்ப அந்த அளவுக்கு அந்த கருத்துக்கள் நடந்துகிட்டே இருக்குது. ஏன்னா இறந்து போயிட்டாங்கன்னு முடிவு எடுத்தாதாங்க அடக்கம் செய்ய முடியும். இறந்துட்டாங்களா இல்லையான்னு சர்ச்சை நடந்துகிட்டு இருக்குல்ல, எப்படி அடக்கம் பண்ண விடுவாங்க? இறந்துட்டாங்கன்னு எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்தா தான் அடக்கம் செய்யற பேச்சே வரும். அந்த அளவுக்கு அவங்களுடைய உடல் வந்து அடக்கம் செய்யப்படாம கிடக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த குதிரையில வந்து வேகமா வந்து இறங்குறாங்க. ஒருவேளை வெளியூர் போயிருக்கலாம், அதனால வேகமா வந்திருக்கலாம். வந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அப்பதான் வந்து அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேல ஒரு விழுந்து அவங்கள முத்தம் விட்டுட்டு சொன்னாங்க, பி அபி அன்த வ உம்மி வல்லாஹி வல்லாஹி லா யஜ்மஉல்லாஹு அலைக மௌத்தத்தைனி, என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், அல்லாஹ் மேல ஆணையிட்டு சொல்கிறேன். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உடலை பார்த்து பேசுறாங்க, மக்கள்கிட்ட பேசாம அந்த உடலை நோக்கி பேசுறாங்க. என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், அல்லாஹ் வந்து உங்களுக்கு ரெண்டு மரணத்தை தரல, ஒரு மரணம் தான், அந்த வந்துட்டு முடிஞ்சு அவ்வளவுதான். இன்னொருக்கா எந்திரிச்சுனா நீங்க இன்னொருக்கா மூத்தாக மாட்டீங்க, மரணிக்க மாட்டீங்க. இதை மக்களுக்கு சொல்வதை நபிகள் நாயகத்துல பேசுற மாதிரி அந்த மெசேஜை மக்களுக்கு கொண்டு போறாங்க. ரெண்டு மரணத்தை அல்லாஹ் தரல, ஒரே ஒரு மரணத்தை தான் அல்லாஹ் வந்து உங்களுக்கு விதித்தான். அந்த விதித்த மரணத்தை நீங்கள் அடைந்து விட்டீர்கள். அல்லாஹ் வந்து எல்லாருக்கும் ஏற்படுத்தின மாதிரி ஒரு மரணத்தை தான் உங்களுக்கும் ஏற்படுத்தி இருக்கிறான். அந்த ஒரு மரணம் இதை உங்களுக்கு வந்து விட்டது, அனுபவித்து விட்டீர்கள், அவ்வளவுதானே தவிர இன்னொருக்கா நீங்க எந்திரிச்சு இன்னொருக்கா மரணிக்க மாட்டீங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு என்று அவங்கள நோக்கி சொல்றாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு சொன்னா, அபூபக்கர் வர்றாங்க. உமர் இல்லான்னு இப்ப அவங்க மக்களை சொற்பொழி பண்ணிட்டு இருக்கிறாரு. விட்டக்கூடாது, நபிகள் நாயகம் மௌத்தா போனா சொன்னீங்கன்னா அவங்க எந்திரிக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சு வருவாங்கன்னு காத்துட்டு இருக்கிறாங்க. உடனே அபூபக்கர் வந்த உடனே இஜ்லிஸ் யா உமர், உமரே உட்கார கீழ அப்படிங்கிறாங்க அபூபக்கர் அவர்கள். அபூபக்கர் ரொம்ப மெலிஞ்ச ஆள் தான், மன உறுதியில இவருக்கு நிகர யாரும் கிடையாது. அதனால அடுத்தடுத்த அந்த ஆட்சியை கொடுத்தாங்க. உடல் வலிமையில எல்லாம் அபூபக்கர் இருக்கலாம், உமர் அபூபக்கர் உமர் உடல் வலிமையில கூடினவரா இருக்கலாம். அபூபக்கர் இல்லான்னு பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டா மன வலிமை இருக்கு பாருங்க, அந்த உறுதி ஸ்ட்ராங், பயங்கரமான உறுதி. கொஞ்சம் எந்த கட்டத்திலையும் அந்த நிதானம் இழக்கவே மாட்டாங்க, எந்த சந்தர்ப்பத்திலையும் நிதானம் இழக்கவே மாட்டாங்க. எது கரெக்டா அந்த ரூட்ல போயிட்டே இருப்பாங்க. அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு இந்த ஜக்காத்து தரமாட்டோம்னு மறுத்தாங்களே ஒரு கூட்டம், அதுக்கு எதிராக லவ் காத்திலன்னஹும் வல வகதின்னாங்க. அதாவது ரசூலுல்லாஹ் காலத்துல வறுமை இருந்துச்சு, அதுக்காக ஜக்காத்து உண்டாக்குனாங்க. இப்பதான் நல்லா செழிப்பாகி போச்சே, இப்ப என்னதுக்கு ஜக்காத்து என்று சில சாரார் பேச ஆரம்பிக்கும் பொழுது உமர் கூட அந்த பேசாம இதை விட்டுலாங்கிற மாதிரி பார்த்தாங்க. முடியவே முடியாது, யுத்தம் செய்வேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு ஒட்டகம் கட்டின கயிறை ஜக்காத்தா கொடுத்து கொண்டிருந்து அந்த மாதிரியான ஜக்காத்தை நீங்கள் மறுத்தால் கூட நான் யுத்தம் செய்வேன், உங்களுக்கு எதிராக போராடும். அவ்வளவு உறுதியானால் அபூபக்கர் சித்திக்.
அவங்க என்ன செய்யறாங்க, வந்து உமரே உட்காரு, பேசாம உட்காரு அப்படிங்கிறாங்க. அவர் மறுத்துறாரு, முடியாதுங்கிறாரு. உடனே என்ன செய்யறாங்க, அப்படியே உட்கார மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் உனக்கு அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. அபூபக்கர் தான் எல்லாத்துக்கும் அடுத்தவர் அடுத்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழுகின்ற காலத்திலேயே காட்டி தந்துட்டு போயிருந்தாங்க. தொழுகிற நேரத்துல எத்தனையோ நேரத்துல வந்து அபூபக்கரை தொழுகை சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா நாயகி இருக்காங்களே, அவங்க போய் மறுப்பாங்க, எங்க அத்தா வந்து எங்க தகப்பனார் வந்து ரொம்ப கோழை மனசு உள்ளவர், உங்க இடத்துல அவர் நின்றாருன்னா அவர் வந்து அவரை தாங்க முடியாது, அதனால நீங்க உமரை தொழுகைக்கு சொல்லுங்க அப்படி எல்லாம் சொல்ற நேரத்துல கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒத்துக்கல. ம் அபூபக்கர் தொழுகை சொல்லுங்க. இப்படி எதுவா இருந்தாலும் அபூபக்கர் தான் தனக்கு அடுத்து அபூபக்கர் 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 சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நிலையிலும் தமக்கு அடுத்தவராக காட்டிட்டு போனதுனால மக்கள்கிட்ட யாருக்கு அதிக மரியாதை இருந்தது என்று சொன்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் மீது அதிக மரியாதை இருந்தது. இவர் மக்கள்கிட்ட சொற்பொழிவு நிகழ்த்தி உசுப்பி விட்டுக்கிட்டு இருக்கிறார் மக்களை, அவரை உட்கார சொன்னா உட்கார மாட்டேங்கிறாரு, அப்படியா அப்படின்னு சொல்லி மக்கள் நோக்கி பேச ஆரம்பிச்ச உடனே எல்லாம் அபூபக்கர்ட்ட போயிட்டாங்க. ஃபஅக்பல நாசு இலைஹி வ தரக்கு உமர், எல்லாம் அபூபக்கர் நோக்கி சென்று விட்டார்கள். உமர் அம்போடு விட்டுட்டு போயிட்டாங்க. உமர் தனியா படிக்கிறார். மக்கள் என்ன பேசுறாங்க? அபூபக்கர் சித்திக் அவர்கள் அம்மாபாது இறைவனை புகழ்ந்து போற்றிவிட்டு சொல்கிறார்கள், ஒமன் கான மின்கும் யாபுது முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஇன்ன முஹம்மதன் கத் மாத். உங்களில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வணங்கக்கூடியவர்கள் யாரேனும் இருந்தால் தெரிந்து கொள்ளுங்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து விட்டார்கள். சொல்றாங்க, மக்கள்கிட்ட போய் சொல்றாங்க, உங்கள யாராவது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வணங்குறவங்க இருந்தா தெரிஞ்சுக்கிறங்க, அவங்க நிச்சயம் மரணித்து விட்டார்கள். ஃபக்கத் மாத்த, உறுதியாக மரணித்து விட்டார்கள். வமன் கான மின்கும் யாபுதுல்லாஹ, உங்களில் அல்லாஹ்வை வணங்குவோர் யாராவது இருந்தால் தெரிந்து கொள்ளுங்கள், ஃபஇன்னல்லாஹ ஹய்யுன் லா யமூத், அல்லாஹ் தான் சாகாமலே உயிரோடு இருக்கக்கூடியவன், மரணிக்காமலே உயிரோடு இருக்கக்கூடியவன் யாரு? அல்லாஹ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட சொல்றாங்க. இது என்ன அர்த்தம்? ஒருவர் இறக்கவில்லை, சாகாமலே இருப்பார் என்று நீங்கள் சொல்லிவிட்டால் அவர் அல்லாஹ் வாக்குறீங்க. இறப்பே வராது, இறக்கவே மாட்டாரு, ஒரு காலத்திலே மரணம் வராது என்று ஒருவரை பற்றி நீங்கள் நினைத்தாலேயே இறைத்தன்மையை அவருக்கு கொடுக்கிறீர்கள் என்று அர்த்தம். ஏன்னு கேட்டா அல்லாஹ்வுடைய தன்மையில ஒரு தன்மை அல் ஹய்யுல் கய்யூம், என்றென்றும் உயிரோடு இருப்பவன், நித்திய ஜீவன், என்றென்றும் உயிரோடு இருக்கக்கூடியவன் என்பது அல்லாஹ்வுடைய தனித்தன்மையா இருக்கிறது. அப்ப இந்த மக்கள் என்ன பண்றாங்கன்னா, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்க மாட்டார்கள் சொல்றாங்களே, அப்ப கடவுளாக்குறாங்க. அதான் சொல்லி காட்டுறாரு, ரசூலுல்லாஹ் மரணிக்கலன்னு நீங்க சொல்றீங்களே, அப்படி சொன்னா அவங்களும் நீங்க அல்லாஹ் ஆக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அல்லாஹ் வாக்க பாக்குறீங்களா? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை யாராவது வணங்கினால் தெரிந்து கொள்ளுங்கள், அவர்கள் மரணித்து விட்டார்கள். அதே நேரத்தில் அல்லாஹ்வை நீங்க வணங்குறாங்க தெரிஞ்சுக்கிறீங்க, அவன் தான் மரணிக்காமலே உயிரோடு இருக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு அழுத்தமா உமரில் இல்லாம போட்டு வச்சிருந்த அந்த கருத்தை எல்லாம் மாற்றுகிற விஷயமாக வலிமையாக இந்த கருத்தை சொல்கிறார்கள். சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இன்னும் வந்து அந்த Quran வசனங்களை ஓதி காட்டுகிறார்கள். என்ன ஓதி காட்டுறாங்க? ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல், Quran உடைய வசனம். தான் சொல்வதை எப்படி மக்கள் நம்பணும்னு அவசியம் கிடையாது, ஆதாரம் சொல்லணுமா இல்லையா? ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முகமது அவர்கள் தூதரை தவிர வேறு இல்லை. முகமது இருக்காங்களே, Quran வசனம் இது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூதரை தவிர வேறு இல்லை, தூதர் தான், அல்லாஹ் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் தன்மை பெற்றவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கது கலத்து மின் கபில ருசுலு, அவர்களுக்கு முன்னால் பல தூதர்கள் சென்று விட்டார்கள். அவையும் மாத்தாவு குத்திலம் கலவுத்துமல் ஆக்காவிக்கும், அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்பதற்காக, இறந்து விட்டார்கள் என்பதற்காக வந்த வழியை திரும்பி விடுவீர்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி உஹது போர்க்களத்தில் இறங்கின வசனம் இருக்கிறது. அந்த வசனத்தை இந்த நேரத்தில் அவர்கள் பயன்படுத்தி பாருங்க, அல்லாஹ் என்ன சொல்றான், நபிகள் நாயகம் தூதர் தானே சொல்றான், அவங்க மரணிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றானே, மரணமே வராதுன்னு நீங்க நினைக்கிறீங்களே, தப்பு இல்லையா இது? அல்லாஹ்வுடைய Quran உக்கு மாத்தமா நீங்க எப்படி அந்த முடிவு எடுக்கலாம் என்று அந்த சான்றுகளை என்ன செய்யறாங்க, எடுத்து போடுறாங்க. இன்னும் பல அறிவிப்புகள்ல வேற வேற சான்றுகள் எல்லாம் வருகிறது. இன்னக மையத்தூன் ஓ இன்னக மையத்தூன் மையத்தூன், நீரும் மரணிக்கக்கூடியவர் தான், அவர்களும் மரணிக்கக்கூடியவர்கள் தான் என்ற மாதிரியான கருத்துக்களை எல்லாம் எடுத்து அடுக்கடுக்காக எடுத்து போடுகிறார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். Quran ஐ தூக்கி போட்ட உடனே, அந்த வசனத்தை எடுத்து போட்ட உடனே அப்ப மக்கள் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? இப்பதான் இந்த Quran வசனம் இறங்கின மாதிரி நினைக்கிறாங்க. Quran ல இருக்கிறது, அந்த Quran ஐ மனனம் செய்தவர்கள் ஏராளமாக இருந்தார்கள். ஆனால் அந்த கவலை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்தை தாங்க முடியாத அதிர்ச்சி அவர்களுக்கு அதையெல்லாம் மறக்க செஞ்சிருச்சு. அந்த யாவும் யாவும்.